பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். என் மனதின் ஆழத்திலிருந்து உம்மை நோக்கி அழைக்கிறேன். என் சுவாசத்தின் ஒவ்வொரு நொடியிலும் உம்மை நினைக்கிறேன். என் வாழ்வின் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் உம் இருப்பை உணர விரும்புகிறேன். என் உள்ளத்தில் அமைதி பொங்க அருள் தாரும். நான் சோர்ந்து போகும் வேளையில் என்னை உன்னத்தில் ஏற்றும். என் கனவுகள் உடையும் தருணத்தில் புதிய நம்பிக்கை விதையும். என் பலம் தளரும் போது உம் சக்தியால் என்னை நிரப்பும். இருளில் தவிக்கும் போது உம் ஒளியால் வழிகாட்டும். என் பலவீனத்தில் உம் வலிமையை உணரச் செய்யும். என் சிந்தனைகள் குழம்பும் போது தெளிவை அளியும். என் மனம் கவலைகளால் கனக்கும் போது இலகுவை தாரும். என் முடிவுகள் சரியா என்று அலையும் போது ஞானம் பெறச் செய்யும். என் பயணம் தெரியாமல் மங்கலாகும் போது பாதை காட்டும். என் உள்ளத்தில் அமைதியின் அலை பரவட்டும். என் உறவுகளில் அன்பு மலர அருள் புரியும். என் வார்த்தைகளில் இனிமை ஊறச் செய்யும். என் செயல்களில் கருணை வெளிப்பட வழி செய்யும். என் கோபம் பொறுமையாகவும் என் பகை மன்னிப்பாகவும் மாறட்டும். என் இதயத்தில் புரிதலும் பரிவும் பெருகட்டும். என் உடல் நலிவுறும் போது குணமளித்து காத்தருளும். என் மனம் சஞ்சலப்படும் போது ஆறுதல் அளியும். என் ஆன்மா தடுமாறும் போது நிலைப்படுத்தும். என் வலிகளை உம் அரவணைப்பில் ஆற்றும். என் முழு வாழ்வையும் புதுப்பித்து புது ஆற்றல் தாரும். நான் தனிமையில் இருக்கும் போது உம் இருப்பை உணரச் செய்யும். நான் விலகி நிற்கும் போது அருகில் வந்து அரவணைக்கும். நான் புறக்கணிக்கப்படும் போது என் மதிப்பை உணர்த்தும். நான் தேடும் போது கண்டுபிடிக்க வழி செய்யும். என்னை என்றும் விட்டு விலகாதீர் என்று வேண்டுகிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் பொருள் காணச் செய்யும். என் சாதாரண வேலைகளிலும் புனிதத்தை உணரச் செய்யும். என் சிறிய மகிழ்ச்சிகளுக்கு நன்றி சொல்ல கற்றுத்தாரும். என் சவால்களை வளர்ச்சியின் படிகளாக மாற்றும். என் பயணம் அர்த்தமுள்ளதாக அமையட்டும். இந்த உலகில் துன்பப்படும் அனைவருக்கும் இந்த உலகில் துன்பப்படும் அனைவருக்கும் ஆறுதல் அளியும். அநீதியால் பாதிக்கப்படுவோருக்கு நீதி கிடைக்கச் செய்யும். பசியால் வாடுவோருக்கு உணவும் தாகத்தால் வாடுவோருக்கு நீரும் கிடைக்கட்டும். நோயாளிகள் குணமடையவும் தனிமையில் இருப்போர் தோழமை பெறவும் அருள் புரியும்.
உலகம் முழுவதும் அமைதியும் அன்பும் பரவட்டும். என் உள்ளத்தின் கதவை என் உள்ளத்தின் கதவை உமக்கு திறந்து விடுகிறேன். என் பலவீனங்களையும் பலத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். என் கனவுகளையும் அச்சங்களையும் உம் கைகளில் தருகிறேன். என் வாழ்வை உம் வழிகாட்டுதலுக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை உம் அமைதியில் நிலைநிறுத்தும். ஆமென். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.